இயக்குனர் ரஞ்சித் அவர்கள் வந்து சென்னை எங்களுடையது தான், நாங்கள் 40% மக்கள் இருக்கோம், நாங்கள் இல்லாமல் உங்களால் எதையுமே செய்ய முடியாது அப்படின்ற மாதிரி ரொம்ப கோபமாக காட்டமாக பேசியிருப்பார். மற்றொரு இயக்குனர் அண்ணன் மோகன்ஜி அவர்கள் வந்து எந்த சென்னை உங்களுடையது, நானும் இதே சென்னையை சேர்ந்தவன் தான், நீங்கள் சாதியை சொல்கிறீங்களா மதத்தை சொல்கிறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாரு. இயக்குனர் கோபி நயினார் அவர்கள் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருக்காரு. அறம் படத்தினுடைய இயக்குனர், மனுஷி, கருப்பர் கூட்டம் அது போன்ற படங்கள் எல்லாம் முக்கிய படங்கள் எல்லாம் இயக்கியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சென்னை வந்து ஏன் pa ranjith அவர்கள் வந்து எங்களுடைய இடம், சென்னை எங்களுடையது தான் அப்படின்னு எதுக்கு சொன்னாரு அப்படின்னா, கோயம்பேடு வணிக வளாகம் இருந்து கொத்தால்சாவடி மார்க்கெட்டு, ஹார்பர் அப்படின்னு எல்லா பகுதியிலையும் உழைக்கும் மக்கள் நாங்கள் தான் இருக்கோம், நாங்கள் இல்லாமல் இங்கே அணுவும் அசையாது. அதை வைத்து தான் அவர் வந்து சென்னை எங்களுடையது, உழைக்கும் மக்களுடையது அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய விளக்கமும் கொடுத்திருந்தாரு. சென்னப்ப நாயக்கர் தன்னுடைய மகளுக்கு சீதனமா கொடுத்த ஒரு இடம் தான் சென்னை, அதனாலதான் அந்த சென்னப்ப நாயக்கர் அப்படின்ற அந்த பெயரை வந்து சென்னைன்னு சுருக்கி வச்சிருக்கிறோம் அப்படின்னு ஒரு கூட்டமும் பேசிட்டு இருக்காங்க. விழுப்புரம் மாவட்டம் மேல்பாதியில கோவிலுக்குள்ள பட்டியல் சமூகத்தினர் வரக்கூடாது அப்படின்றதுக்காக அடிச்சு தாக்கப்பட்டு அது பெரிய இதுவா போயிட்டு இருந்தது. அப்போ இது குறித்து இன்னைக்கு சென்னை எனக்கு சொந்தம்னு சொல்ற இந்த இயக்குனர்கள் என்னடா பெரிய கோவிலு, எல்லாருக்கும் தானடா கடவுள் சொந்தம், கோயிலுக்குள்ள எவன் வேணாலும் போகலாம், அதே ஊரை சேர்ந்தவன் தானே, அவனுக்கு கோயிலுக்குள்ள போறதுக்கு உரிமை இல்லையா? நீ கட்டின கோயிலா கூட இருக்கட்டும், உன் ஊர்க்காரன் தானே, சாமி வணங்குறதுல என்ன பிரச்சனை, உள்ள போனா என்ன, கோயில் எப்படா ஒரு தனி நபருக்கு சொந்தமாகும் அப்படின்னு ஒருத்தரும் கேட்கலையே. Theethumnandrum நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு 10 நாளைக்கு முன்பாக சென்னையில அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் வெட்டி படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்து இயக்குனர் pa ranjith, இன்னும் சிலர், அதாவது தலித் இயக்கங்கள் மற்ற பொது உடைமை கட்சிகள் என பலர் கலந்து கொண்டு ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தினாங்க. அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துல இயக்குனர் ரஞ்சித் அவர்கள் வந்து சென்னை எங்களுடையது தான், நாங்கள் 40% மக்கள் இருக்கோம், நாங்கள் இல்லாமல் உங்களால் எதையுமே செய்ய முடியாது அப்படின்ற மாதிரி ரொம்ப கோபமாக காட்டமாக பேசியிருப்பார். அது சமூக வலைதளத்தில் ஒரு புறம் விவாதமாக போயிட்டு இருக்கும் பொழுது மற்றொரு இயக்குனர் அண்ணன் மோகன்ஜி அவர்கள் வந்து எந்த சென்னை உங்களுடையது, நானும் இதே சென்னையை சேர்ந்தவன் தான், நீங்கள் சாதியை சொல்றீங்களா மதத்தை சொல்றீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாரு. இன்னொரு பக்கம் இயக்குனர் பேரரசு அவர்கள் வந்து மெட்ராஸ் படம் தான் உங்களுடையது, நீங்க எடுத்த மெட்ராஸ் படம் தான், மற்றபடி சென்னை வந்து எல்லோருக்குமானது அப்படின்ற மாதிரி அவரும் சொல்லியிருந்தாரு. அதை ஒட்டி இயக்குனரும் நடிகருமான திரு சேரன் அவர்களும் சென்னை அனைத்து மக்களுக்குமானதுமா சொல்லியிருந்தாரு. இது ஒரு புறம் சமூக வலைதளங்கள் முழுக்க ஒரு பெரிய விவாதங்களா போயிட்டு இருக்கும் பொழுது நேற்று ஒரு தனியார் வலைஒலியில கலாட்டா வாய்ஸ்ல இயக்குனர் கோபி நயினார் அவர்கள் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருக்காரு. அறம் படத்தினுடைய இயக்குனர், மனுஷி, கருப்பர் கூட்டம் அது போன்ற படங்கள் எல்லாம் முக்கிய படங்கள் எல்லாம் இயக்கியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சென்னை வந்து ஏன் pa ranjith அவர்கள் வந்து எங்களுடைய இடம், சென்னை எங்களுடையதுதான் அப்படின்னு எதுக்கு சொன்னாரு அப்படின்னா, கோயம்பேடு வணிக வளாகம் இருந்து கொத்தால்சாவடி மார்க்கெட்டு, ஹார்பர் அப்படின்னு எல்லா பகுதியிலையும் உழைக்கும் மக்கள் நாங்கள் தான் இருக்கோம். நாங்கள் இல்லாமல் இங்கே அணுவும் அசையாது. அதை வைத்து தான் அவர் வந்து சென்னை எங்களுடையது, உழைக்கும் மக்களுடையது அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய விளக்கமும் கொடுத்திருந்தாரு. நமக்கு வந்து இந்த விஷயத்தை நம்ம கடந்து போயிடணும். ஏன்னா வந்து வரலாற்று ரீதியா வந்து சென்னை யாருடையது அப்படின்றத வரலாற்று ஆய்வாளர்கள் பலரும் சொல்லியிருக்காங்க. எதனால சென்னைக்கு கருப்பர் கூட்டம்னு வந்தது, சென்னைக்கு எதனால madharasapattinamனு பேர் வந்தது, சென்னைக்கு எதனால சென்னைன்னு பேர் வந்தது அப்படின்ற மாதிரியான வரலாறு எல்லாம் வரலாற்று அறிஞர்கள் பல்வேறு காலகட்டத்தில் வாழ்ந்தவங்க எடுத்துரைக்கிறாங்க. சென்னப்ப நாயக்கர் தன்னுடைய மகளுக்கு சீதனமா கொடுத்த ஒரு இடம் தான் சென்னை. அதனாலதான் அந்த சென்னப்ப நாயக்கர் அப்படின்ற அந்த பெயரை வந்து சென்னைன்னு சுருக்கி வச்சிருக்கிறோம் அப்படின்னு ஒரு கூட்டமும் பேசிட்டு இருக்காங்க. இது எல்லாமே முற்றிலுமான பொய் அப்படின்றத நம்ம வரலாற்றிலிருந்து பாக்குறோம். அதுக்கான வரலாற்று ஆதாரங்கள் எங்குமே இல்லை. வரலாற்று ஆய்வாளர் திரு ஸ்ரீராம் அவர்கள் கூட இதை பற்றி விளக்கமா ஸ்டெப் பை ஸ்டெப்பா சொல்லியிருப்பாரு. அப்படி இருக்கும் பொழுது எண்ணற்ற வரலாற்று ஆய்வாளர்கள், எண்ணற்ற வரலாற்று அறிஞர்கள், எழுத்தாளர்கள் என பலர் வந்து சென்னை யாருடையது அப்படின்ற பல கட்டுரைகளை எழுதியிருக்காங்க. இது எல்லோருக்குமே தெரியும். இப்போ வந்து சென்னை எந்த சமூகத்திற்கானது, எந்த சாதியினருக்கானது, சென்னையில வசிக்கிற உரிமை இவங்களுக்கு மட்டும்தான் இருக்கா அப்படின்ற இந்த விவாதமே முற்றிலுமே தவறானது. அப்படி இருக்கும்பொழுது திரு pa ranjith அவர்கள் பேசினது சரியா தவறா அப்படின்ற ஒரு கேள்வி வரும் இல்லையா? pa ranjith அவர்கள் எந்த இடத்துல இருந்து இதை பேசியிருக்காரு? ஒரு தேசிய கட்சியினுடைய தலைவர் தலைநகர் சென்னையில தன்னுடைய வீட்டு வாசல்ல வெட்டி படுகொலை செய்யப்படுறார். அதை கூட பாதுகாக்க முடியல. இறந்தவங்களை வந்து பாக்குறதுக்கு கூட திமுக அமைச்சர்களால முடியல. கயல்விழி, சென்னை மேயர் பிரியா போன்றவர்களாம் எதுக்காக இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும் பொழுது, அடுத்த முறை வந்து தேர்தலை சந்திக்கும் போது நீங்க வருவீங்க இல்லைங்களா, ஓட்டு கேட்டு வரணும் இல்லையா? ஏன்னா சென்னை எங்களுடைய இடம், 40% மக்கள் நாங்க இருக்கிறோம், உழைக்கும் மக்கள் நாங்க இருக்கிறோம், எங்களை பாதுகாப்பதற்காக ஒரு தலைவன் இருந்தான், அந்த தலைவன் வெட்டி வீழ்த்தப்பட்டுட்டான், அதை கூட பார்க்க வரலையா அப்படின்ற ஒரு இடத்துலதான் இதை பத்தி பேசுறாரு. அப்படி இருக்கும் பொழுது சென்னை யாருடையது அப்படின்ற இந்த விவாதம் இதோடு தொடர்பு படுத்தி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, ஏன் pa ranjith அவர்கள் இந்த நேரத்துல இதை பேசினாரு அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே புரியும். அப்புறம் அம்பேத்கருடைய பிள்ளைகள் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் மட்டும்தான் அம்பேத்கருடைய பிள்ளைகள் அப்படின்னு சொல்லி கட்டமைக்கிறது. அம்பேத்கர் இயற்றின அரசியல் அமைப்பு அனைத்து சமூகத்தினருக்கும் அனைத்து உயிர்களுக்கும் சொந்தமானதாக இருக்கும் பொழுது அம்பேத்கருடைய பிள்ளைகள் அப்படின்றது அடிக்கோடிடும் பொழுது மட்டும் எப்படி வந்து ஒரு குறிப்பிட்ட சமூக மக்களை மட்டும் குறிக்கும் அப்படின்றது எனக்கு நிஜமாவே தெரியல. இப்ப இதுதான் இங்க பிரச்சனை. அம்பேத்கருடைய பிள்ளைகள் சொன்ன உடனே பட்டியல் சமூக மக்கள் மட்டும்தான் அம்பேத்கருடைய பிள்ளைகள், அப்ப பட்டியல் சமூக மக்களுக்கு மட்டும்தான் சென்னை சொந்தமா அப்படின்ற ஒரு கோணத்துல இங்க விவாதங்கள் பெருசா போயிட்டு இருக்கு. இது எல்லாம் ஒரு புறம் இருக்க, இப்போ ஒரு விஷயத்தை பத்தி நம்ம தொடர்ச்சியா கேட்கணும்னு நம்ம நினைக்கிறோம். அண்ணன் சேரன் அவர்கள், இயக்குனர் பேரரசு, இயக்குனர் மோகன்ஜி அவர்கள், இவங்க சென்னை எனக்கும் சொந்தம் அப்படின்னு சொன்னதுல நமக்கு எந்த கோபமும் இல்லை, அவங்க மீது தனிப்பட்ட வன்மமும் எதுவுமே இல்லை. இப்போ சமீபத்துல மேல்பாதியில ஒரு பிரச்சனை ஒன்று நடந்தது. கோவிலுக்குள்ள, விழுப்புரம் மாவட்டம் மேல்பாதியில கோவிலுக்குள்ள பட்டியல் சமூகத்தினர் வரக்கூடாது அப்படின்றதுக்காக அடிச்சு தாக்கப்பட்டு அது பெரிய இதுவா போயிட்டு இருந்தது. அப்போ இது குறித்து இன்னைக்கு சென்னை எனக்கு சொந்தம்னு சொல்ற இந்த இயக்குனர்கள், என்னடா பெரிய கோவில், எல்லாருக்கும் தானடா கடவுள் சொந்தம், கோயிலுக்குள்ள எவன் வேணாலும் போகலாம், அதே ஊரை சேர்ந்தவன் தானே, அவனுக்கு கோயிலுக்குள்ள போறதுக்கு உரிமை இல்லையா? நீ கட்டின கோயிலா கூட இருக்கட்டும், அவன் வரி செலுத்துறான், வரி செலுத்தலைன்னா கூட விடு, உன் ஊர்க்காரன் தானே, சாமி வணங்குறதுல என்ன பிரச்சனை, உள்ள போனா என்ன, கோயில் எப்படா ஒரு தனி நபருக்கு சொந்தமாகும் அப்படின்னு ஒருத்தரும் கேட்கலையே. ஆனா இன்னைக்கு வந்து சென்னை எங்களுடையது, உழைக்கும் மக்களுடையது, மெட்ராஸ் எங்களுடையது, சென்னையை நாங்க தான் ஆளுவோம், எங்க கிட்ட தான் எல்லா அதிகாரமும் இருக்கு, நாங்க அப்படி உங்களை சும்மா விட்டுற மாட்டோம் அப்படின்னு pa ranjith சொன்ன உடனே அப்படியே பொங்குற நீங்க சமூக சீர்திருத்தவாதிகள், அப்ப எல்லாம் நான் வாயெல்லாம் பொத்திட்டு இருந்தீங்களா? அப்பெல்லாம் எங்க போனீங்க? உங்களால ஒரே ஒரு ட்வீட் பண்ண முடியாதா? இன்னைக்கு அங்க பேசிட்டு மேடையில இருந்து வந்த ஒரு மணி நேரத்துல உங்க ட்விட்டர், இன்ஸ்டா எல்லாத்துலயுமே பதிவு போடுறீங்க. சென்னை நானும் ராயபுரத்தை சொந்தவன், நான் பாக்குறது தான் இப்படி இருப்பேன், உள்ள வந்து பாருங்க, நானும் லோக்கல். என்ன இது? உங்க எல்லாரை விட மார்வாடி அதிகமா இருக்கிறா, வட மாநிலத்துல அதிகமா இருக்கிறா, அதனால அவனுடைய நகரமா மாறிடுமா சொல்லுங்க? தமிழர்களை விட வேற்று மொழியினர் பேசுறவங்க சென்னையில அதிகமா வசிக்கிறாங்க, அவங்களுடைய நகரமா அது மாறிடுமா? வந்தவர் போனவர் யாரையும் நம்பி வாடின காலங்கள் ஓடின தம்பி, எல்லாரையும் நம்பி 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 இதே இந்த மண்ணின் மைந்தர்கள், பூர்வகுடி மக்கள் சம்மஞ்சேரி கல்லு குட்டன்னு திரத்தி வீசுறாங்க. அவன் மேல் மாடியில இருந்து குப்பை போட்டா அந்த குப்பை வந்து விடுற இடம் தான் வந்து பூர்வகுடி மக்களுடைய இடமா இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அதுக்கெல்லாம் குரல் கொடுக்காதவங்க ஏன் அந்த மக்களை அப்புறப்படுத்துறீங்கன்னு கேள்வி கேட்காத நீங்க, அதுக்கெல்லாம் வாய் திறக்காத நீங்க, இன்னைக்கு சென்னை எங்களுடையதுன்னு சொல்லும் போது மட்டும் கோபங்கள் வருது. சென்னை எங்களுடையதுன்னு சொல்றீங்க, சென்னையில வந்து எத்தனை வன்னியர் சமூக மக்கள் அல்லது வந்து பிற்படுத்தப்பட்ட மக்கள் அல்லது வந்து பிராமணர்கள் என எத்தனை சதவீதம் பேர் மலம் அள்ளுறாங்க, துப்புரவு பணி செய்யறாங்க, எத்தனை பேர் மூட்டை தூக்குறாங்க, ஒரு கணக்கு எடுத்து லிஸ்ட் எடுத்து சொல்லுங்க. உங்களுடைய ஊர் தானே, ராயபுரத்துல பிறந்து வளர்ந்தவங்க தானே, நீங்க ஒரு சொல்லுங்க, அல்லது அடுத்த படத்துல ஒரு கதையா கூட வெளியிடுங்க. உழைக்கும் மக்கள் இவ்வளவு பேர் இருக்காங்க, 40% மக்கள் இருக்காங்க, அவங்களுடைய உழைப்புலாம் எங்க போச்சு? அவங்களுடைய ஆதங்கமும் கோபமும் சரிதானே? சென்னை எங்களுடையதுன்னு சொல்ற திரு மோகன்ஜி அவர்கள் ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலைக்கு ஒரு பெரிய போராட்டங்கள், கண்டனம், ஒரு ட்விட்டர் வன்மையாக கண்டிக்கத்தக்கது, ஒரு வார்த்தை ஏன் சொல்லல? அதுக்கெல்லாம் யாரும் எந்த குரலும் கொடுக்கல. சென்னை என்னுடையது அப்படின்னு சொல்லும் போது மட்டும் இவங்களுக்கு எல்லாருக்கும் கோபங்கள் பொங்கிட்டு வந்துருச்சு.
உள்ளபடியே இது வந்து ஒரு வெட்கக்கேடான ஒரு செய்தி. சென்னை யாருடையது அப்படின்ற ஒரு விவாதமே முதலில் தவறானது. அதனால வந்து இனி வரும் காலங்களில் வந்து சென்னை யாருடையது அப்படின்றதெல்லாம் கேட்கறத விட்டுட்டு, சென்னையில இருந்த நதிகள் எல்லாமே வந்து இறந்து போயிடுச்சு, சென்னையில இருந்த குளம் குட்டைகள் எல்லாமே இறந்து போயிடுச்சு. உங்களுடைய சென்னையாச்சே ஒரு வழக்கு போடுங்க, உங்களுடைய சென்னையாச்சே, அந்த சென்னைக்காக நீங்க என்ன செஞ்சிருக்கிறீங்க, உங்களுடைய பங்கு என்ன, அந்த மக்களுடைய வாழ்வாதாரத்துக்காக நீங்க என்ன செஞ்சிருக்கிறீங்க, பிறந்த மண்ணு ராயபுரம் நீங்க பிறந்தீங்க இல்லையா, அந்த மக்களுக்காக நீங்க என்ன செஞ்சிருக்கிறீங்க? இதுதான் ஒரு ஆரோக்கியமான சூழலை கொடுக்குமே தவிர மண்ணு யாருடையது, இந்த பொண்ணு யாருடையது, இதெல்லாம் வந்து ஒரு பிற்போக்குத்தனமான ஒரு விவாதமாக தான் நாம பார்க்குறோம். இந்த தமிழ் சமூக மக்கள் ஏற்கனவே எல்லாமே சிதைந்து போய் கிடக்குறாங்க. எல்லாம் வந்து அண்டை மாநிலங்கள்ல இருந்து வந்தவர்களுக்கு இங்க இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாம போயிடுச்சு. அதை எப்படி நம்ம சரி செய்யணும், தமிழ் சமூகத்தின் ஒற்றுமை எப்படி சாத்தியப்படும், இப்படி இது எதையுமே பற்றி யோசிக்காம ஆளாளுக்கு ஒவ்வொரு கருத்துக்களை சொல்லி இருக்கும் ஒற்றுமைகளை மேலும் மேலும் சிதைக்காம இனி வரும் காலங்களிலாவது சென்னை எல்லோருக்குமானது, தமிழ் மண் எல்லோருக்குமானது, இந்தியா எல்லோருக்குமானது, மனித இனம் அனைத்து உயிர்களுக்குமானது, பிறப்போக்கும் எல்லா உயிர்க்கும் அந்த கோயில் எல்லோருக்குமானது, எப்படி மேல்பாதி கோவில் எல்லோருக்குமானது அப்படின்னு இதை பத்தி எல்லாம் பேசுங்க. இன்னுமே வந்து நிறைய கிராமங்கள்ல தீண்டாமை தலை விரிச்சு ஆடுது. அந்த கிராமங்கள்ல இது சென்னை என்னுடையதுன்னு பேசுற திரு மோகன்ஜி அவர்கள், பேரரசு அவர்கள், எல்லோருக்கும் பொதுன்னு சொல்ற திரு சேரன் அவர்கள், இங்க இருக்கிற தீண்டாமை பற்றியும் பேசுங்க, இங்க இருக்கிற தமிழ் சமூகத்தினுடைய ஒற்றுமையை பற்றியும் பேசுங்க. ஒரு இவ்வளவு பெரிய பெரும்பான்மை சமூகத்தினுடைய புறக்கணிப்பு எப்படி வந்து ஒற்றுமையை உண்டாக்கும் அப்படின்றத பத்தியும் பேசுங்க. இது எதுவுமே பேசாம மூடி மறைச்சு மொழுக வேணாம். மீண்டும் அடுத்த காணொலியில் ஒரு பயனுள்ள தகவல்களோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.